அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கந்தனின் கருணையினாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று சஷ்டி விரத நாளாகும். ஆதலால் நாம் வேலேந்திய வேலவனின் அருளானது அனைத்து வினைகளையும் களைவதற்கு உறுதுணையாக அமையட்டும். அவனை துதிக்கும் விதமாக சிவாய நம. ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லையே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லையே, மனமே கந்தனுண்டு கவலை இல்லையே. ஏறு மயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றே, மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கே அலோகரா, பழனிமலை குமரனுக்கே அரோகரா. இவ்வாறாக நாம் அவனை துதிப்பாடி அவன் ஆலயம் சென்று அங்கே செவ் அலரி பூ கொண்டும், அது மட்டுமல்லாது சிவப்பு திரி கொண்டு தீபம் ஏற்றியும் வெற்றிலையில் தீபம் ஏற்றியும் நாம் மனதார வழிபாடு செய்தாலே அனைத்து இன்னல்களும் அனைத்து தடைகளும் விலகி நம் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் பெருகுவதற்கு நம் கந்தன் என்றும் உறுதுணையாக இருப்பான் என்ற நம்பிக்கை கொண்டு செயல்பாடு செய்யுங்கள். அனைத்தும் தங்களுக்கு வெற்றியாகவும் நன்மையாகவும் அமையும். சிவாய்.